ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு மூணே கால் மணிக்கு எனக்கு முழிப்பு வந்தபோது போய் பார்த்தேன். காற்று அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. ஆனால் இருட்டாக இருக்கிறதால நான் வந்து படுத்துட்டேன். தூக்கம் தூங்கிட்டேன். காலையில் ஏழரை மணிக்கு ஏஞ்சி பார்த்தப்போ காற்று அடிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. நான் வெளியே போகவே இல்லை. வெளியே கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அங்கே போய் பார்த்தா எட்டே கால் ஆகுது மணி. அப்போவும் காற்று அடிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. நம்ம கிச்சனுக்கு எதிர்த்தால ஒரு வேப்ப மரம் இருக்குது. அதில் ஒரு காக்கா கூடு கட்டிருந்துச்சி. அந்த காற்றோடு சேர்ந்து அந்த கூடும் ஆட ஆரம்பிச்சிது. அதை பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த தாய் பறவைக்கு எவ்வளோ வேதனையாக இருந்திருக்கும். நம்ம வீடு கட்டி குடியிருக்கோம். இந்த பறவைங்களுக்கெல்லாம் மரம்தான் வீடு. அந்த மரமே இந்த மாதிரி இல்லாத இருந்திருந்தால் அந்த பறவைங்கள்லாம் எங்கே போய் தங்கும்ன்ட்டு எனக்கு பல நாளாக யோசனை இருந்துச்சு. வருஷத்தில் எப்படியும் ஒரு அஞ்சாறு புயலாச்சும் இந்த மாதிரி வந்துடுது. இந்த பறவைங்களுக்கு தான் சாதாரணமாக இருக்குது. இந்த மாதிரி பார்க்குறப்போ பறவைங்களும் நம்மளை மாதிரி அறிவு இருந்தால் இவங்கள்ட்ட போய் தஞ்சம் அடையலான்ட்டு யோசிக்கும். ஆனால் அதுங்க நம்ம கிட்ட வந்தாலே பறந்து போயிடுதுங்க. அதுக்கு எப்படி நம்ம தஞ்சம் கொடுக்க முடியும்? அந்த கூட்டில் குட்டி குருவிங்கள்லாம் இருக்கும், பாவமாக இருக்கும். என்ன செய்யறதுன்னு தெரியல. அதை பார்க்கவே வேதனையாக இருந்துச்சு. எப்பயாச்சும் ரேராக தான் பறவைங்க மனுஷர்கிட்ட பழகும். அந்த மாதிரி நம்மள்ட்ட பழக மாட்டுது.